எந்த ஒரு திரைப்படத்திலும் 4 பாட்டு இருந்தால் நல்லாயிருக்கும், அது நிச்சயமாக அந்த படத்தினுடைய வெற்றிக்கு உதவி செய்யும் அப்படின்னு தானே எல்லாரும் நினைப்பாங்க. ஆனால் இப்படி சிந்திக்காமல் பாட்டு இருந்ததுனால படத்தில் நடிக்க மாட்டேன் என்று சொன்னார் ஒரு கதாநாயகர். அவரை பற்றி தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். குடிசை அந்த படத்தை இயக்கிய ஜெயபாரதியை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அவர் 2 பேர் வானத்தை பார்க்கிறார் அப்படின்ற பேரில் ஒரு கதையை எழுதியிருந்தார். அந்த கதையை படமாக எடுப்பதற்கு ஒரு தயாரிப்பாளரை தேடிக்கொண்டிருந்தார் அவர். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் ஃபோட்டோ ஸ்பாட் அப்படின்ற ஒரு ஃபோட்டோ ஸ்டூடியோ நடத்தி கொண்டிருந்த MR Ramesh என்பவர் அவரை அணுகி, உங்களுடைய கதையை நான் படமாக்க தயாராக இருக்கேன், ஆனால் அதில் கதாநாயகனாக கமல்ஹாசன் நடிக்கணும், நடித்தார்னா தான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதில் முதலீடு சேர்ந்து அந்த பணம் எனக்கு திரும்பி வரும் என்றார். உடனடியாக அவர் இருவரும் ஆழ்வார்பேட்டைக்கு சென்று கமல்ஹாசனை சந்தித்தார். இவர் அந்த கதையை படமாக எடுக்க தயாராக இருக்கார் என்று கமல்ஹாசனிடம் சொன்னார் ஜெயபாரதி. உடனடியாக தங்கிட்ட இருந்த 500 ரூபாய் அட்வான்ஸாக கமல்ஹாசனுக்கு எடுத்து கொடுத்தார் அந்த ரமேஷ். அந்த 500 ரூபாய் முன்பணத்தை வாங்கி கொண்டு அந்த படத்தில் நடிக்க கமல்ஹாசன் தயாராக இருந்தார் என்றால் அதுக்கு முக்கியமான காரணம் அந்த படத்தினுடைய திரைக்கதை அவருக்கு ரொம்ப பிடித்திருந்தது தான். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் தான் அந்த படத்திலே 4 பாடல்களை சேர்ப்பது அப்படின்னு முடிவெடுத்தார் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளரான ரமேஷ். கவிஞர் கண்ணதாசன் பாட்டு எழுத ஜோ என்ற இசையமைப்பாளர் அந்த படத்துக்கு இசை அப்படின்னு முடிவு செய்யப்பட்டது. உடனடியாக கவிதா ஓட்டில் அந்த படத்துக்கான கம்போசிங்கும் தொடங்கியது. 4 பாடலும் எழுதி முடித்து விட்டார் கண்ணதாசன். இந்த செய்தி அந்த படத்தினுடைய கதாநாயகனான கமல்ஹாசனுக்கு போனது. மறுநாளே தன்னை வந்து பார்க்கும்படி ஜெயபாரதிக்கு அழைப்பு விடுத்தார் கமல்ஹாசன். அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு கமல்ஹாசன் சந்திக்க போன ஜெயபாரதிக்கு அப்படி ஒரு அதிர்ச்சியான செய்தியை கமல்ஹாசன் சொல்லப் போகிறார் என்று தெரியாது. நான் இப்போ எல்லா படத்துலையும் இந்த மாதிரி பாடி ஆடி தான் நடிச்சுக்கிட்டு இருக்கேன், அது மாதிரி இல்லாமல் வித்தியாசமாக உங்கள் படத்தில் நடிக்கணும் அப்படின்னு தான் அந்த கதையில் நான் நடிக்க நான் ஒத்துக்கிட்டேன். திரும்பவும் அந்த படத்தில் 4 பாட்டுன்னு போட்டு என்னை ஆட வச்சிங்கன்னா அந்த படத்தில் நான் நடிப்பதிலே என்ன அர்த்தம் இருக்க போகிறது, என்னை மன்னிச்சுங்க, அந்த படத்தில் நான் நடிக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார் கமல்ஹாசன். தேசிய விருதுக்கான போட்டிக்கு இந்த படத்தை அனுப்பும்போது பாடல்களை வெட்டி விட்டு அனுப்பலாம் அப்படின்லாம் கூட எவ்வளவோ கமல்ஹாசனை சமாதானப்படுத்தி பார்த்தார் ஜெயபாரதி. ஆனால் கமல்ஹாசன் ஒப்புக்கொள்ளவில்லை. நம்முடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா நிகழ்ச்சிகளுக்கு பின்னாலேயும் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் முதல்ல அது நமக்கு புலப்படுவதில்லை. பின்னால் யோசித்து பார்க்கும்போது தான் இந்த விஷயம் இதுக்காக நடந்திருக்கா அப்படின்றது நமக்கே தெரியும். அப்படி இயக்குனர் ஸ்ரீதருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு நிகழ்ச்சியைத்தான் இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். எப்படியாவது சினிமாவில் சேரணும் அப்படின்றது ஸ்ரீதருடைய ஆசை. எளிதிலே அந்த சினிமா உலகத்தினுடைய கதவு அவருக்கு திறக்கலை. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் தான் ஜூபிட்டர் பிக்சர்ஸ் அப்படின்ற நிறுவனத்தினுடைய பெயர் பலகையை பார்த்தார் ஸ்ரீதர். நேராக அங்கே போய் வேலை கட்டார். இந்த அலுவலகத்தில் இப்போ இருக்கிற ஒரே வேலை சினிமா ரெப்ரசன்டேட்டிவ் வேலை தான். எந்த ஊருக்கெல்லாம் எங்களுடைய படப்பெட்டி போதும் அந்த ஊருக்கு நீ போகணும், அங்கே போய் என்னென்ன வசூலாகுது அப்படின்னு ரிப்போர்ட் எழுதி எங்களுக்கு அனுப்பணும். இந்த வேலையை செய்வோம், உனக்கு சம்மதமா என்று ஜூபிட்டர் பிக்சர்ஸுடைய நிர்வாகி கேட்க உடனே சம்மதம் என்று அந்த வேலையை ஒப்புக்கொண்டார் ஸ்ரீதர். சம்பளம் எவ்வளோ தெரியுமா?
ஒரு நாளைக்கு 2.5 ரூபாய். தன்னுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுவதற்கு அந்த ரெப்ரசன்டேட்டிவ் வேலை தான் காரணமாக இருக்க போகிறது என்று அப்போது ஸ்ரீதருக்கு தெரியாது. இந்த ரெப்ரசன்டேட்டிவ் வேலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து மதியம் வரைக்கும் வேலையே கிடையாது. மதியம் மேட்னி ஷோ ஆரம்பித்ததுக்கு பின்னால் தான் வேலை. மேட்னி ஷோ முழுவதுமாக இருக்கணும். அதுக்கப்புறம் மாலை காட்சி, இரவு காட்சி ஆரம்பித்து ஒரு 1 மணி வரைக்கும் தேட்டரில் இருந்தால் போதும். அதுக்கு பின்னாலே அறைக்கு திரும்பி விடலாம். இப்படி வாழ்ந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் காலை நேரம் முழுவதும் ஃப்ரீயாக இருந்ததுனால அந்த வேலையிலே ஸ்ரீதர் சிந்தித்து ஒரு கதையை எழுதினார். அதுதான் லட்சியவாதி என்ற கதை. ஏவி நிறுவனத்தினர் அப்போது ஒரு புதிய படத்தை எடுப்பதற்காக கதையை கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் ஸ்ரீதருக்கு தெரிய வரவே தான் எழுதிய லட்சியவாதி கதையோடு ஸ்ரீதர் ஏவிஎம் நிறுவனத்துக்கு சென்றார். அப்போ அவர் கண்ணிலே எதிர்பட்டவர் பிரபல இயக்குனரான ப. நீலகண்டன். அவர் ஸ்ரீதரை பார்த்து, என்ன தம்பி எங்கே இப்படி வந்திருக்க என்று கேட்க, ஒரு கதையை எழுதி வந்திருக்கேன், ஏவிஎம் நிறுவனத்துக்கு கொடுத்துட்டு போகலான்னு வந்திருக்கேன் என்றார் ஸ்ரீதர். அப்போ ஸ்ரீதருக்கு அதிகபட்சம் இருந்தால் 19 வயது இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு இளம் வாலிபர் என்ன பெருசாக கதை எழுதியிருப்பார் அப்படின்னு தானே சாதாரணமாக எல்லாரும் நினைப்பாங்க. அதைத்தான் ப. நீலகண்டனும் செய்தார். தம்பி, இந்த வயசில் கதை எழுதுறதுக்கெல்லாம் முயற்சி பண்ணாத, அதுக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் பக்குவம் வேணும், போயிட்டு நல்லா அனுபவப்பட்டு அதுக்கப்புறம் நல்ல கதை எழுதி வா என்று சொல்லி ஸ்ரீதரை அனுப்பி வைத்து விட்டார். முதல்ல ப. நீலகண்டன்கிட்ட எந்த கதையை ஸ்ரீதர் எடுத்துக்கொண்டு சென்றாரோ அந்த லட்சியவாதி கதை தான் பின்னாளில் டி.கே. சண்முகம் குழுவினரால் முதல்ல நாடகமாக நடத்தப்பட்டு பின்னர் திரைப்படமாகி மிகப்பெரிய வெற்றியை பெற்றார். மிகப்பெரிய வெற்றியை ரத்தபாசம் பெற்றதுக்கு பின்னாலே அந்த கதையை ஹிந்தியிலே படமாக்க வேண்டும் என்று விருப்பப்பட்டார்கள் ஏவிஎம் நிறுவனத்தினர். எந்த ஏவிஎம் நிறுவனத்திலே அந்த கதை நிராகரிக்கப்பட்டதோ அதே ஏவிஎம் நிறுவனத்தில் மிகப்பெரிய விலையை கொடுத்து அந்த கதையை வாங்கி இந்தியிலே திரைப்படமாக எடுத்தார். வாழ்க்கை விசித்திரமானது அப்படின்றதுக்கு இதை விட வேறு என்ன உதாரணம் வேண்டும்? எம்ஜிஆருடைய திரையுலக பயணத்தில் அவரை பி. மாதவன் இயக்கிய ஒரே ஒரு திரைப்படமாக தெய்வத்தாய் திரைப்படம் அமைந்தது. அந்த படத்தை பி. மாதவன் இயக்கியதற்கு மிக முக்கியமான காரணம் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளரான ஆர்.எம். வீரப்பன். அப்போது பெரும்பாலும் எம்ஜிஆருடைய படங்களை இயக்கி கொண்டிருந்தவர் ப. நீலகண்டன். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே சிவாஜி படத்தை இயக்கிய பி. மாதவன் அந்த படத்தை இயக்கினார் என்றால் நிச்சயமாக வித்தியாசமாக அந்த படம் அமையும் அப்படின்ற எண்ணத்தில் தான் பி. மாதவனை அந்த படத்திற்காக ஒப்பந்தம் செய்தார் ஆர்.எம். வீரப்பன். அந்த படம் வளர வளர எம்ஜிஆருக்கு அந்த படத்தின் மீது மிகுந்த நம்பிக்கை பிறந்தது. அதன் காரணமாக அந்த படத்துடைய தயாரிப்பாளரான ஆர்.எம். வீரப்பங்கிட்டையும் அந்த படத்துடைய இயக்குனரான பி. மாதவன்கிட்டையும் இந்த படத்துடைய பின்னணி இசை சேர்க்கும்போது எனக்கு சொல்லலாமல் பண்ணிடாதீங்க, நான் பின்னணி இசை சேர்க்கும்போது பக்கத்திலேயே இருக்க விரும்புகிறேன் என்றார் எம்ஜிஆர். சொன்னபடி அந்த படத்தினுடைய பின்னணி இசை சேர்ப்பு பணிகள் நடைபெற்ற போது எம்ஜிஆர் வந்தார் என்றாலும் எல்லா நாட்களிலும் அவரால் தொடர்ந்து வர முடியல. அவருடைய படப்பிடிப்பு பணிகளுக்கு நடுவே அப்பப்போ தான் வருகின்ற மாதிரி சூழ்நிலை அமைந்தது. இதனால் பின்னணி இசையமைக்கின்ற பணி இருக்கிறே அது இழுத்து கொண்டே சென்றது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் ஒரு நாள் எம்ஜிஆர் இல்லாமலேயே படத்தினுடைய பின்னணி இசையை சேர்த்து முடித்து விட்டார்கள் எம்.எஸ். விஸ்வநாதனும் பி. மாதவன்.
இதெல்லாம் முடிந்ததுக்கு பின்னாலே எம்ஜிஆர் அங்கே வந்தார். பின்னணி இசை சேர்ப்பு பணிகள்லாம் முடிந்ததற்கு பின்னாலே வந்த எம்ஜிஆர், அந்த காட்சியை போடுங்க, அந்த காட்சி ரொம்ப முக்கியமான காட்சி, அந்த காட்சிக்கு வித்தியாசமான முறையில் இசையமைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன், எப்படி இசையமைக்கலான்றதை நம்ம பேசுவோம் என்று எம்ஜிஆர் சொல்லி கொண்டிருந்த போது அந்த காட்சிக்கு ஏற்கனவே இசையமைத்தாகிவிட்டது என்று எம்ஜிஆரிடம் சொன்னார் ஒரு உதவி இயக்குனர். அதை கேட்டது தான் தாமதம். எம்ஜிஆருக்கு வந்த ஆத்திரத்தில் எம்.எஸ். விஸ்வநாதனையும் பி மாதவனையும் கண்டபடி திட்டி தீர்த்து விட்டார். எம்ஜிஆர் அந்த அளவுக்கு கோபமாக பேசி நான் பார்த்ததே இல்லை. பி மாதவன் மட்டும் இல்லாமல் அவருடைய உதவியாளர்களையும் கடுமையாக கடிந்து கொண்டார் எம்ஜிஆர் என்று ஒரு பத்திரிகை பேட்டியிலே பதிவு செய்திருக்கிறார் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளரான ஆர்.எம். வீரப்பன். எம்ஜிஆரை விட்டு பி மாதவன் இயக்கிய திரைப்படமான தெய்வத்தாய் மிகப்பெரிய வெற்றியடைந்த நிலையிலும் தொடர்ந்து எம்ஜிஆரை பி மாதவன் இயக்கலைன்னா அதுக்கு முக்கியமான காரணம் இந்த சம்பவமாகத்தான் இருக்க வேண்டும். ஏ.பி. நாராயணனுடைய இயக்கத்தில் உருவான காரைக்கால் அம்மையார் படத்துக்காக தக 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 தகவென ஆடவா சிவ சக்தி சக்தி சக்தியோடு ஆடவா என்று தொடங்குகின்ற ஒரு பாடலை எழுதியிருந்தார் கண்ணதாசன். அந்த பாட்டுக்கு மிக அற்புதமாக இசையமைத்திருந்தார் குன்னக்குடி வைத்தியநாதன். அந்த பாட்டை பாடியது இசையரசியான கே.பி. சுந்தராம்பாள். பாட்டு ரொம்ப நல்லா இருந்திருக்கு, யார் இந்த பாட்டுக்கு நடனமாட போகிறாங்க என்று ஏ.பி. நாராயணனிடம் கே.பி. சுந்தராம்பாள் கேட்க ஸ்ரீவித்யா என்று பதில் சொன்னார் ஏ.பி. நாராயணன். அது சின்ன வயசுலேருந்தே மேடையில் ஆடுற பொண்ணு, அற்புதமாக ஆடிடும். சரி, கூட ஆட போகிற பையன் யார் என்று கே.பி. சுந்தராம்பாள் கேட்க, பையன் கோயம்புத்தூரை சேர்ந்தவன் என்றார் ஏ.பி. நாகராஜன். கோயம்புத்தூர் பையன் பரதநாட்டியம் ஆட போகிறானா, அவனுக்கு பரதநாட்டியம் தெரியுமா என்று அந்த அம்மையார் கேட்டபோது, தெரியாது, கற்றுக்கிட்டு நல்லா ஆடிடுவான் என்றார் ஏ.பி. நாகராஜன். எனக்கு ஒன்று புரிஞ்சு போச்சு, நான் உயிரோடு இருக்க வரைக்கும் இந்த பாட்டு நீ படமாக்க மாட்டேன்னு நினைக்கிறேன் என்று ஏ.பி. நாகராஜனுக்கு பதில் சொன்னார் கே.பி. சுந்தராம்பாள். அவங்க இப்படி பேசியிருந்த கேட்ட உடனே அந்த படத்திலே அந்த வேடத்தை ஏற்று நடனமாட இருந்த சிவகுமாருக்கு அப்படியே வியர்த்து விட்டது என்று தான் சொல்ல வேண்டும். இப்படிப்பட்ட விமர்சனங்கள் இருந்த நிலையில தான் அந்த பாட்டுக்கு நடனமாட தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையிலே இருந்தார் சிவகுமார். ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, தொடர்ந்து 15 நாட்கள் அந்த பாடலுக்காக கடும் பயிற்சியை எடுத்துக்கொண்டார் சிவகுமார். அந்த பயிற்சியெல்லாம் முடிந்துவிட்டு அந்த படத்துடைய படப்பிடிப்புக்கு வந்தவர் அந்த படப்பிடிப்பிலே ஆடியதை பார்த்து இந்த பையன் எப்படி ஆடுவான் அப்படின்னு முதல்ல கேள்வி கேட்ட கே.பி. சுந்தராம்பாள் அப்படியே அசந்து போனார் என்று தான் சொல்ல வேண்டும். எப்படிப்பா இந்த பொண்ணோட போட்டி போட்டு இவ்வளோ அழகாக ஆடின அப்படின்னு சிவகுமாரை பார்த்து கே.பி. சுந்தராம்பாள் கேட்டபோது சிவகுமார் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. தான் இத்தனை நாள் பட்ட கஷ்டம் வீணாகவில்லை அப்படின்னு தன்னுடைய மனதுக்குள்ளேயே மகிழ்ச்சி அடைந்தார் சிவகுமார்.